பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வருஷம் முதல் நாளே லீவ் விட வேணாங்கிறது ஒன்று.
ஸோ
ரெண்டாவது, என் பரம்பரையிலேயே மன்னிப்பு கேட்டு பழக்கம் இல்லைன்னு வேற சொல்லியிருக்கான் சீமான்.
சீமானா?
இவன் என்ன பரம்பரை? ஜமீன் பரம்பரையா, ஏதாவது மன்னர் பரம்பரையா, சோழர் குல வாரிசா? இவங்க ஆயா போன வாரம் என்ஆர்ஜிஎஸ்ல 100 ரூபா வேலை கொடுன்னு பிடிஓ ஆஃபீஸ் வாசல்ல நின்றுட்டு இருக்கு. என் பரம்பரைக்கே மன்னிப்பு கேட்டு பழக்கம் இல்லை, யார் நீ அப்படின்னு.
ம்.
அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்லையே, அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அவரு. தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு. தம்பி என் பரம்பரையிலே கிடையாது தம்பி. நீ என்ன பெரிய, நீ யார் முதல்ல? நான் உனக்கு மன்னிப்பு, நீ யார்? ஏ நீ தான் பெரிய அப்பா டக்கு, பெரிய இவராச்சே, துப்பாக்கி துப்பாக்கி பெரிய பெட்டாலியன் வச்சிருக்கிய. இவர் எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது கேவலம் அல்ல. சும்மா நீங்க இவர் சும்மா என்னை மோதி மோதி ஒரு ஆளா காட்டிக்கிறேன்னு நினைக்கிறத. நீ சரியான ஆண்மகன், எனக்கு தண்டனை பெற்று கொடு. நீ கொடுத்துரு, அனி பாக்கணும் கொடுத்துரு. அதுவும் பொண்டாட்டியும் புருஷனையும் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐக்கு வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணிமாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன பண்ணிடுவேன்?
நேற்றுக்கு அவனுடைய ப்ரெஸ் மீட் வந்து உச்சகட்ட எரிச்சல். அதாவது அவனுக்கு ஒரே ஒரு கார்டு இருக்குங்க, இவன் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பொடியனுங்களுக்கு என்ன சொன்னாலும் அவனுக்கு நம்புறானுங்க.
அதான்
அட இவன் ஏன் இப்படி கத்துறான், இவன் ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறான், அந்த டிஐஜி கோர்ட்டு வாசலுக்கு வந்துட்டு என்ன ஒரு தொழிலதிபர் தூது விட்டு மன்னிப்பு கேட்க வந்தான்னு அந்த அவர் சொல்றாருன்னு வைங்க. இவர் தொடர்ச்சியாக வழக்கு போடுறாரு, இவனுக்கு கீழே இருக்கக்கூடிய அல்லக்கைகளை கைது பண்றாரு. இதெல்லாம் செய்யறதால, ஆமா எஸ்பியா இருக்கும்போது இதெல்லாம் செய்யறதால சீமான் அவருக்கு டீல் பண்றதுக்கு ஆள் அனுப்புனான்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு.
எஸ்பியா இருக்கும்போது.
உன் மேல வழக்கு போட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வெளிப்படையாக பிரஸ் மீட் வச்சு நீ கட்சி நடத்துறியா வேற ஏதாவது பிராத்தல் நடத்துறியாங்கிற ரேஞ்சுக்கு காரி காரி துப்பக்கூடிய ஒரு அதிகாரி உன்கிட்ட என்ன டேஷுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும்?
ம்.
இவர் தான் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, அண்ணனுக்கு எனக்கு முடிச்சு விடுங்க.
ஆள் வச்சு.
இவன் தன்னை அண்ணன்னு பொண்டாட்டியாவது அத்தான்னு கூப்பிட விடுறானா, அதையும் அண்ணன்னு கூப்பிட சொல்றானான்னு தெரியல. அண்ணன் கூட முடிச்சு விடுங்கன்னு நிறைய அதிகாரிகளை வச்சு நான் இந்த வந்து ஒரு நாகரிகத்துக்காக அந்த அதிகாரியை பேர் சொல்லலாம் விரும்பல, சொல்றா உன் நாகரிகம் நான் 10-15 வருஷமா பாக்குறமே, என் பரம்பரைக்கே மன்னிப்பு கேட்டு பழக்கம் இல்லை.
இல்லை பரவாயில்ல, நான் ஒன்றும் நல்லா கவனிச்சா இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சாயத்தில் மாட்டுறது, லேடிஸ் மேட்டரில் மாட்டுறது, அப்போல்லாம் மட்டும்தான் அந்த 10 பொம்பளையால சேர்த்துக்கிறான்.
ஆமா, பொம்பளை பிரச்சனையில சிக்கி செருப்படி வாங்கும்போது 4 குந்தாணிகளை சுத்தி நிப்பாட்டிக்குவான்.
ம்.
ஆனா இப்ப காளியம்மா வரமாட்டேங்குது.
ஆமாம். ம்.
இப்ப இந்த
அதுதான் மொத்தமே ஒரு 10 நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அவர் பிரபாகரனை பார்த்தது 10 நிமிடம் தான். 10 நிமிஷத்துலேயே இவ்வளோ பெரிய படம் ஓட்டிக்கிட்டு இருக்காரு 10 வருஷமா அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் பார்த்துக்குங்கன்ட்டு அது போயிருச்சு. ம்.
நேற்று வந்து உச்சகட்ட டென்ஷன் ஆகி ஓ மோதி பார்த்துக்கலாம், அப்படி பார்த்துக்கலாம், இப்படி பார்த்துக்கலான்னு இது ஒரு பக்கம்.
ம்.
அதாவது நீ வந்து நீ தூது விட்டதை அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் கால் நக்க வந்ததை அவர் வெளியே சொல்லிட்டாரு, அது உனக்கு கோபமாயிருச்சு. நீ ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்க, நம்ம அண்ணன் வந்து புளிய வால் பிடிச்சி தலையை சுற்றி அடிப்பாருன்னு நம்பிக்கிட்டு மத்தியில் இப்படி காலில் விழுக போறேன்னு உண்மையை உடச்சி சொல்றது உனக்கு எரிச்சல் ஊட்டும், அதுக்கு நீ ரியாக்ட் பண்ற, அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம். புரிஞ்சுக்க முடியுது. ம்.
ஆனா
உன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சு.
அதை தாண்டி அவன் எந்த இடத்துக்கு எடுத்துட்டு போறான்னா, இவன் தம்பிக என்ன வேலை செஞ்சு கேஸ் வாங்கிட்டு இருக்கானுங்களோ, அதாவது டிஐஜி வருண்குமாரோட இவன் கட்சிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு டிஐஜி வருண்குமாருடைய குடும்பத்தை இழுக்கிறது.
ம்.
அவனுங்க என்ன ட்ரை பண்றானுங்க, எதுக்காக அந்த அம்மாவை இழுக்கிறானுங்க, அந்த குழந்தைகளை இழுக்கிறானுங்க? குடும்பத்தை இழுத்தா நீ வந்து பயந்து ஒதுங்கிருவ.
இப்போ அவர் ட்விட்டர் விட்டு போயிட்டார் வெளியில.
இது வந்து அவனுங்களுக்கு வந்து திருப்தியை கொடுக்கும்.
ம். ஒருத்தனை ஓட வச்சிட்டோம்டா.
ஒரு போலீஸ்காரங்க தமிழ்நாட்டுல 1000 1500 போலீஸ் சல்யூட் அடிக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் நம்மளை மாதிரி ஆட்கள் 10-100 பேர் ஐடி விங்ல இருந்து கொண்டு இப்படி கெட்ட வார்த்தையில திட்டுறதும் மாப் பண்ற வேலையும் செஞ்சா அவர் வந்து ட்விட்டரை விட்டு நம்ம மேல கேஸ் போட்டு மாயாதுன்னு சொல்லி அவர் வந்து கடையை மூடிட்டு போறாருங்கிறது அவனுங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும்.
ம். அவரு கடையை மூடிட்டு போயிடு.
அதனாலதான் வந்து அது அவனுங்களுக்கு ஒரு உளவியல் வெற்றி.
உளவியல் வெற்றி அவங்களுக்கு.
அதனாலதான் அவனுங்க அதை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனும் அதை வந்து தூண்டி விடும் அதே வேலையை தான் செய்யறான்.
ம்.
அவனுங்க என்ன மென்டாலிட்டியில அவர் குடும்பத்தை நோண்டுனானுங்களோ அதே மென்டாலிட்டியில இவன் ஒரு வார்த்தையை சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் என்ன ஹனிமூன் போறாங்களா?
ம்.
நீ ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்க, உனக்கும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கும் பஞ்சாயத்து, அது தனிப்பட்ட பஞ்சாயத்தோ அல்லது அரசியல் பஞ்சாயத்தோ என்ன கருமா வேண்டாலும் இருக்கலாம். அவர் என்னத்தை குற்றமா சொல்றாருன்னா அதை என்னோட டீல் பண்ணாம என் குடும்பத்தை ஏன் இழுக்கிறீங்கன்னு ஒரு கோர்ட்டுக்கு போறாரு, இழுக்கிறீங்கன்னு கோர்ட்டுக்கு போறாரு.
என் குழந்தைகள் வரைக்கும் இழுக்கிறீங்க.
நீ மறுபடியும் பிரஸ் மீட் வச்சு உங்க ரெண்டு பேருக்கு என்ன ஹனிமூனான்னு கேட்டா இது என்ன பொருள் அதுக்கு?
ம். ம். நீ ஒரு கட்சி தலைவனா?
இல்ல அந்த அம்மா இது வரைக்கும்
உன்னைய நம்பியும் 10 பொம்பளை பின்னாடி நிற்கிது.
இல்லைங்க, அந்த வந்திதா பாண்டே ஐபிஎஸ்ங்கிற அந்த அம்மா இது வரைக்கும் இந்த பிரச்சனைக்குள்ள ஏதாவது தலையிடுறாங்களா?
ம்.
இதுல லாஜிக்னு ஏதாவது இருக்கா? தமிழ்நாட்டில் எப்படி பார்த்தீங்கன்னாலும் பாதி மாவட்டங்கள் இன்னொரு மாவட்டத்தை தொட்டெடுத்து தான் இருக்கு.
ம்.
இதற்கு முன்பு அவங்க புதுக்கோட்டைக்கு எஸ்பியா இருக்காங்க. புதுக்கோட்டையும் திருச்சியும் அருகருகில் இருக்கிறதா. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இப்போ டிஐஜியா மாறி இருக்காங்க.
சரகத்துக்கு திண்டுக்கல் சரகம்.
இப்போ திண்டுக்கல் சரகத்துக்கும் திருச்சிக்கும் எங்க எங்க இருக்கு?
ம்.
இவங்கிட்ட கேட்டுட்டு தான் டிரான்ஸ்ஃபர் போடணுமா?
ம். நீ என்ன டிஜிபி?
இல்ல அப்படி இல்ல, ரெண்டு கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அடுத்தடுத்த மாவட்டங்களில் போடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
ம்.
அப்படி போட்டா இவங்கிட்ட சொல்லிட்டு போடணுமா?
ம்.
அப்படி செய்தால் இவன் வந்து ஹனிமூன் போறாங்கன்னு கேட்பானா?
ம்.
எங்க பொது வெளியில ஒரு அரசியல் கட்சி நடத்துறேன்னு சொல்றவன் ஹனிமூன் போன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறதும் இவங்களுக்கு மட்டும் என்ன ஜோடியாவே அந்த டோன்ல தான் அவன் பேசுறான்.
ம். ஆமாம்.
இவனை இதே மாதிரி நம்ம பேசுனா இவனுக்கு சும்மா இருக்கானுங்களா?
ம். ம்.
இவனுக்கு பொட்டாட்டி இல்லையா, குழந்தை குட்டி இல்லையா? இழுத்து நாரடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் அதே மாதிரி பண்ணுனார்னா தாங்குவானா?
ம்.
ஏங்க ஒரு போலீஸ் அதிகாரிக்கு கூட்டு போய் இதுல வச்சு கேஸ் போட முடியாதா?
நான் போனது ஹனிமூன் இல்லைடா, நீ மதுரை பாண்டியன் ஹோட்டலில் ரூம் போட்டு போட்டே இல்லை, அதுதான் ஹனிமூன்னு சொல்லி பதில் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அங்கே ஈழத்தில் செத்துக்கிட்டு இருக்காங்க, கவலையாக இருக்குது, ரூமுக்கு வாவான்னு சொல்லி ஒரு நடிகை வரவழைச்சு நீ பண்ணி அதுக்கு பேர் தான் ஹனிமூனு அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
எனக்கு என்னன்னா, இந்த அதிகாரியை பயமுறுத்துவதற்கு அவன்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு அவன் நம்புறது இது மாதிரியான தாக்குதல்கள். பிலோ the belt நான் அடிப்பேன், அடிச்சுட்டு நான் தப்பிச்சிருவேன், அதுக்கு கைதட்டுவதற்கு எனக்கு கூட்டம் இருக்கு, மாறும்.
ம். இதுக்கப்புறம் எது பண்ணாலும் வந்து அரசியல் நடவடிக்கையா மாறும், அது.
அதை நான் என்னுடைய நாவன்மையால அதுக்கு ஒரு கதை கட்டிக்குவேன்.
ம். ம்.
என் சுத்திலையும் நான் 10-30 பொம்பளைங்களை வச்சுட்டு நான் பேசக்கூடிய கேவலமான இதையெல்லாம் கூட கைதட்ட வைப்பேன்.
ம். ம்.
ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி தானே பண்ணான்.
ஆமா.
அந்த ADMKல இருக்க ஒரு பொம்பளை நாச்சியாள் சுகந்தி, அதை பக்கத்துல வச்சுட்டு காங்கிரஸுடைய ஜோதிமணி இவனுடைய பாலியல் குற்றங்களை பத்தி ஏதோ பேச போக, நீ தான் வந்து பாத்தியா, உன் கையை பிடிச்சி நான் இழுத்தனா அப்படின்னு கேட்டு விட்டான்.
ஆமா. ம். ம். ஆமா.
இந்த பொம்பளை பக்கத்துல உட்காந்துட்டு பெக்க பெக்கன்னு சிரிச்சுது.
சிரிக்குது.
இப்ப இது மாதிரி எல்லாம் இவனால செய்ய முடியும், பிலோ The belt அடிக்க முடியும்.
ம். ம்.
என் கூட சண்டை போட்டு இந்த விளையாட்டில் உன்னால வெற்றி பெற முடியாதுன்னு அவன் நம்புறான்.
ம்.
சேர்த்து கிழக்கிற சண்டை
அதான் அதான் பன்றிகளுடன் சண்டையிடாதே, பன்றிக்கு சேறு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி.
அதை தான் அவன் தொடர்ச்சியா பண்றான். ஆனா இது இந்த அளவுல ஒரு அதிகாரின்னு பார்க்கக்கூடாது. இவன் கெட்ட கேட்டுக்கு, இவன் மேல வந்து நியாயத்துக்கு, இவனுடைய கட்சியுடைய ரெலவன்ஸ் அதிகப்படுத்திடக்கூடாது. இவன் என்ன சொல்றது, பாஜக எப்படி இந்து மதம் தனக்கு தான் அத்தாரிட்டின்னு சொல்லும் விதமா ஒரு அரசியலை செய்து அதுல பெரிய அளவுல வட இந்தியாவில வெற்றி பெற்றிருக்கிறதோ, அது மாதிரி ஈழம் இது போன்ற அரசியல்களை எல்லாம் புலிகளுக்கு ஏதோ இவன் தான் அத்தாரிட்டி, அவங்க சாகும்போது துப்பாக்கியை புடிங்க சீமான்னு பிரபாகரன் இவன் கையில கொடுத்துட்டு போன மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். இந்த விஷயத்துக்காக பிரபாகரன், புலிகள், ஈழம் இந்த விஷயத்துக்காக இவனை தூக்கி மறுபடியும் உள்ள வைத்தால், ஒரு தமிழ்நாடு மாநில போலீஸ் நினைச்சா இவனை ஒரு 5 வருஷம் தொடர்ச்சியா UAPA தூக்கி உள்ள வைப்பதற்கு அத்தனை முகாந்திரமும் இருக்கு. அதை ஏன் செய்வதில்லைன்னா, இல்லாத ஒன்றை அவன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். புலிகளுடைய நவ புலிகள் நாங்க தான் காட்டுறது தான் அவனுடைய வருவாய்க்கான சோர்ஸே, அவனுடைய தொழிலே அதன் மையப்படுத்தி தான் இருக்கு. அதற்கு நாம் ஒரு கிரெடிபிலிட்டியை உண்டு பண்ணக்கூடாதுன்னா திமுக ஆட்சி வந்து அது நடக்கிறது இல்லை.
ம்.
அதிமுக ஆட்சியில் கூட தூக்கி உள்ள வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா.
அந்த கேஸ்ல மிரட்டி தான் தங்களுக்கு சாதகமா அவனை முழுமையா மாத்திக்கிட்டாங்க. இப்ப வரைக்கும் அதுக்கு பண்ணாததுக்கு காரணம் அதுதான். இப்போ ஒரு அரசியல் கட்சியும் வச்சிருக்கான், லட்சக்கணக்கான வாக்குகள் விழுது. இவனை இது மாதிரியான ஒரு வழக்குல தூக்கி உள்ள வச்சா இதை வைத்தே தன்னுடைய அரசியலுக்கு ஒரு ரெலவன்ஸை உருவாக்கிக்குவான். நாய் கத்துறனா கத்திட்டு போட்டோம். அவன் எத்தனை நாள் பெரியார் அவனால இவனை மாதிரி ஒரு பொறுக்கியால பெரியார், கலைஞர், அண்ணா போன்றவர்களுடைய ஐக்கானை எல்லாம் உடைச்சிட முடியும்னா அப்படியே அவர்களுக்கு இருப்பது புகழே இல்லை இல்லையா?
புகழை வந்து புகழே இல்லை. உண்மை.
இப்படி ஒரு பொறுக்கியால உடைச்சிட முடியுதுன்னா அப்புறம் அவங்க என்ன ஐக்கானு?
ம். ஆ.
அதனாலதான் நீ பேசுற வரைக்கும் பேசுனாயே, நீ இன்னொரு 5 வருஷம் 10 வருஷத்துல செத்து போயிருவ. இது மாதிரி உனக்கு முன்னாடி பல பேர் வந்திருக்கான், செத்து இருக்கான், செத்த இடத்துல புல்லு முளைச்சிருக்கு. அவங்க 50 வருஷம் 100 வருஷம் ஆனாலும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்கிறனாலதான் அதை விட்டு வைக்கிறாங்க. ஆனா ஒரு அரசு அதிகாரியுடைய, ஒரு IPS அதிகாரியுடைய பார்வையிலிருந்து பாருங்களேன், இவனை மாதிரி ஒருத்தன் பிரஸ் மீட் வைத்து அவருடைய குடும்பம் வரைக்கும் இழுத்து அனிமீன் போறீங்களான்னு பேச முடியுது அப்படின்னா, அந்த அதிகாரியை அந்த மாவட்டத்துல பொதுமக்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இவனை மாதிரி வேற குற்றவாளிகளோ எப்படி மதிப்பாங்க?
ம். ம்.
அது ஒண்ணு இருக்குல்ல.
ஆமாம், உண்மைதான். ஒரு அதிகாரிக்கு, ஒரு காவல்துறை அதிகாரினா அந்த அவருக்கான அந்த ஒரு பயம் அடிப்படையில் தான் வந்து சட்ட ஒழுங்கு வந்து
உங்களை நீங்க காப்பாத்திக்கிங்க சார் சீமான்ட்டு இருந்தேன்னு ஒரு வார்த்தை வருமா வராதா?
வருமா வராது. அதான்
இது மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. நாமளும் 10-30 வருஷமா அரசியல் இதை பார்க்கிறோம். விஜயகாந்த் மாதிரியான ஆட்களோ என் திமுகவில் கலைஞரோ கூட இது மாதிரி ஜெயலலிதா பேச்சை கேட்டுக்கொண்டு சட்டத்தை வளைக்கும் விதமாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை போலீஸை விமர்சிப்பது உண்டு. அது மேடையில் பேசும்போது எங்களுக்கு மட்டும் விஜயகாந்த் எல்லாம் பேசியிருக்கார், நான் வந்து பல படங்கள்ல போலீஸா நடிச்சிருக்கேன், ஆனா உங்களை மாதிரி ஆளுகளை பார்த்ததுக்கு பிறகு உங்க மேலேயே எனக்கு கோபம் வருதுன்னு கத்திட்டு இருப்பாரு.
இல்லை இப்போ
அதிகாரத்துக்கு வருவதற்கு வாய்ப்புள்ள திமுகவோ அதிமுகவோ கூட அல்லது ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வரக்கூடிய
ஏங்க கலைஞரை கைது பண்ண அன்றைக்கு இருந்த முத்துக்கருப்பனை வந்து கலைஞர் மீண்டும் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ணலீங்க.
எந்த அரசியல் கட்சியுமே இப்படி ஒரு தனிப்பட்ட அதிகாரியை மிரட்டுவது, நான் வந்து அப்ப கூட அவன் என்ன சொல்றான்னா, நான் அடுத்து 2026 ஆட்சிக்கு வந்து உன்னை பழி வாங்குவேன்னு அவனால சொல்ல முடியல. நீ ரிட்டையர்ட் ஆயிருவ, ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நீ சட்டையை கழட்டி தானே ஆகணும், கழட்டி தானே ஆகணும்னு அப்பவும் அங்கதான் போறானே ஒழிய ஓட்டு வாங்கி ஜெயிப்போன்னு அவன் வாயில வரமாட்டேங்குது. இப்போ இப்படியான நேரடியான மிரட்டல்களை எல்லாம் ஒரு போலீஸ் அதிகாரி எப்படி அணுகிறது? இவன் இப்படியெல்லாம் பண்றான், வெளியே பண்றான், பின்னணியில என்னென்ன வேலை பண்ணியிருந்தா அவர் வந்து தேசிய அளவில் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாட்டில் போய் இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு, இந்த அச்சுறுத்தல் விடக்கூடிய நபருக்கு உலகம் எங்கும் பயங்கரவாத குழுக்களுடைய தொடர்பு இருக்குன்னு பேசுவார்.
ம் ம்
இப்ப அது ரெலவெண்ட் ஆகுதா?
ம்
இத்தனைக்கும் பிறகும் கூட அவர் பேசிட்டு போயிட்டாரு. மறுநாள் ஆரம்பிச்சு இவன் மறுபடியும் அதை தூவம் போட்டு வளர்க்கும் விதமா
இல்லை, இவன் வளர்க்கக்கூடிய அந்த ஜந்துக்கள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் இன்ஸ்டாவில் வந்து இது ட்விட்டரை விட்டு விலகிட்டார், சமூக வலைத்தளங்களில் முக்கியமான தளத்தில் விட்டு போயிட்டார். ஆனால் இன்ஸ்டாவில் இருக்கார். இன்ஸ்டாவில் அவர் மனைவியோட இன்றைக்கி இப்போ வருஷத்துக்கு முதல் நாள் ஃபோட்டோ போட்டால் அங்கே போய் அந்த பொண்டாட்டியோட இருக்கிற ஃபோட்டோ வந்து திட்டுறாங்க. அங்கே போய் இந்த மார்பின் பழங்களை போடுறாங்க. அந்த ஜோம்பிகள் வந்து அவங்க திருந்த போகிறதே கிடையாது.
ஏங்க இவன் திருந்தினா, ஐயா நீ தப்பு பண்றடா, இனிமேல் இதை பண்ணாதீங்கடான்னு ஓரலா பின்னணியில வெளி மீட்டிங்ல கூட வேணாம், கட்சிக்குள்ளையாவது அவன் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாதானுங்க அவனுக்கு நிறுத்துவானுங்க.
ம்
நீயே பிரஸ் மீட் போட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிலோ the belt அடிக்கிற, அப்போ அவனுங்களுக்கு என்ன வரும்?
ம்
அண்ணனே அடிக்க சொல்லிட்டாரு, நாம இறங்கி போவோம் இப்ப என்ன அப்படின்னு தானே போறானுங்க. இப்ப என்னன்னா, திமுக ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் சீமானுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனால் ஒரு போலீஸ்காரன் மைண்டு வந்து தன்னுடைய வாய்ப்பு வர வரைக்கும் காத்திருப்பாங்க. உன் வயசு என்ன, அவங்களுடைய வயசு என்ன. அப்புறம் எல்லா போலீஸ்காரனும் இதை பார்த்துட்டு தானே இருப்பான்.
ம்
அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வரக்கூடிய அரசு வரும். போலீஸ் ராஜுங்கிறது ஜெயலலிதா admk இருக்கும் தெரியுங்களா?
ஆமாம்.
admk இதுல போலீஸுடைய முடிவுகளை தாண்டி ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. போலீஸுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது ஜெயலலிதாவே நினைக்கும்.
ஏன்னா போலீஸ் என்ன நினைக்குதோ அதான் ஜெயலலிதாவும் நினைக்கும். 5 பேரை வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணாங்கன்னா 5 பேரை விசாரிக்கவே பண்ணாத சுட்டு கொன்று. என்ன ரேப் பண்ணானா அவன் தான் குற்றவாளியா, எந்த 5 பேரை முடிச்சு விடு, பொதுமக்கள் இருப்பாங்க.
அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத.
இதுதான் நம்ம யோசிக்கும்.
அது அதிமுக ஆட்சியில் போலீஸ் மனநிலை அப்படியே வந்து அதனுடைய தலைமைக்கும் பிரதிபலிக்கும், அப்படிதான் இயங்கிட்டு வரும். அப்படியான ஒரு ஆட்சி வந்துச்சுன்னா சீமான் வந்து அன்றைக்கு இப்ப பேசி கொண்டிருக்கக்கூடிய வாய்க்கு எல்லை மீறக்கூடிய இடங்களுக்கு அன்னைக்கு அவன் ரெக்ரெட் பண்ணுவான்.
ம் ம்
திமுக ஆட்சியில் இருக்க வரைக்கும் நாகரீகம், பெருந்தன்மை இதெல்லாம் அவருக்கு உண்டுங்கிறதுனால அதன் மீது நீ வந்து ஏறி ஜாலியா குதிச்சு விளையாடிட்டு இருக்கலாம்.
சௌகரியமா. ஆமாம். ம் ம் ம்
ஆக்சுவலி ஒவ்வொரு தேர்தலையும் திமுக ஜெயிக்கணும், நீ தான் வேண்டிக்கணும்.
போங்க தம்பி, இது எங்கள் புகழேந்தி தம்பி ஆட்சி அப்படின்னு அவன் தான் சொல்லிட்டு அலையிறான். அந்த பெருசு கேரக்டர்ல சொல்லிட்டு அலையிறான்.
சீமான் தான் சொல்லிட்டு இருக்கான், உன்னால முடிஞ்சதை பண்ற, இது புகழேந்தையா ஆட்சிட்டு அவன் ஜாலியா சுத்திட்டு இருக்கான். சென்னை சைதாப்பேட்டையில ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமைக்கு நெருக்கமானவர்.
உங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் என்ன டைம் வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படி உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணுறது அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளைண்ட் மீட்டிங்காக நம்ம வெளில போகிறோம்.
அவரை பற்றி செய்தி வந்து பாலியல் குற்றங்கள் நடக்கிறது. இப்ப நக்கீரன்ல அந்த பெண்கள் முகத்தை மறைத்து பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ நீங்கள் வந்து நம்ம யாருன்னு தெரியாத ஆளாக இருந்தால் வேறு வேறு ரூம் எடுத்து தங்குவோம்.
என்னன்னு பார்த்தா அந்த நிறுவனத்துக்குள் நாம் தமிழருடைய ஐடி விங், அதாவது அன்அபிஷியலா ஒரு IT wing அதற்குள்ளெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸு.
அதான் இந்த மாதிரி இந்த எஸ்பியோடைய
இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. உண்மையில டிஐஜி வருண்குமார் இதை முதல்ல பாத்துறணும்.
ஸ்பெஷல் அப்ப இந்த கேஸ் ஸ்பெஷலாக எடுத்து சில பேருக்கு கொடுப்பாங்க இல்லை, விஜயகாந்துக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லை, அது மாதிரி இவங்க கூப்பிட்டு நீங்கள் டிஐஜி திருச்சி டிஐஜியாக இருந்தால் இந்த கேஸ் ஸ்பெஷலாக பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்.
நீங்க என்ன யோசிச்சு பாருங்களேன். போனாவா இல்ல, இது தலைமை, அதாவது சென்னையில வச்சு இவன் நடத்துறான்னா இதில் சீமான், சாட்டையன், இடும்பாவனம் இந்த மாதிரி மேல்மட்ட காஜியான்கள் அத்தனை பேருக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்கும்.
ம்
பிடிச்சாருன்னா கொத்தோட தூக்கிட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை தாண்டி இன்னொன்னு, போன வாரம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள் ஆ ஊ ஈ ஊன்ட்டு இருந்தானுங்கல்ல, நாம் தமிழருடைய இவ்வளவு நெருக்கமான ஒரு ஆசாமி சிஸ்டமேட்டிக்கா ஒரு கிரைம் ராக்கெட் மாதிரி ஒன்று நடத்திட்டு வந்திருக்கானே, எவனாவது வாய் திறக்கிறானா பாருங்களேன்.
ம் ம்
ஊடகங்கள்லையாவது அட திமுக ஆட்சியில தானே இதுவும் நடக்குது, இதை பேசுங்கன்னா பேச மாட்டாங்க. ஏன்னா அதுல சீமான் சிக்கிக்கும்.
அதான் யார் இந்த சார்னா கேட்டாங்க இல்லை, இப்போ இவர் ஒரு சார் ஒருத்தர் மாட்டியிருக்காரு, அதை பற்றி எவனா ஊடகவியலாளர் எவனா பேச வேண்டியதானே.
இப்ப என்ஐசி வந்து விளக்கம் கொடுத்ததற்கு பிறகு அந்த டாபிக்கே அப்படியே விட்டானுங்க.
ம் விட்டுட்டு இப்போ வந்து edapadi கூட கூட்டணியா, அண்ணாமலை கூட்டாராமல, இப்படி இப்படின்னு இதுக்கு போயிட்டு இருக்காங்க.
புது வருஷம் பிறந்துருச்சு, நம்ம புது நியூஸுக்கு போவோம்னு.
போவோம்ட்டு.
இதுதான் இவனுடைய பேட்டர்ன். இப்ப நியூஸ் மினிட்டும் பாலிமரும் செய்த வேலையை பற்றி ஒரு ஊடகங்களில் செய்தியா போடுவது ரெண்டாவது.
ம்
தனிப்பட்ட முறையில் ஊடகவியலாளர் அத்தனை பேரும் சமூக வலைதள கணக்கு வச்சிருக்காங்கல்ல, யாராவது வெளிப்படையாக நியூஸ் மினிட் இந்த கட்டுரை எழுதினதில் இது தவறான ஏரியா, இதை வெளியிட்டிருக்க கூடாது, இவர்களுக்கு எத்திக்ஸ் தெரியும் என்றால் எல்லா ஊருக்கே சகுனம் சொல்ற பள்ளி இப்படி கவுந்து படுத்திருக்க கூடாதுன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா ஒருத்தர் கூட இருக்காது.
ம் ஆனால் அரசியல் ரீதியாக எல்லா கருத்தும் சொல்லுவாங்க, ஊடகத்துலேருந்து சொல்லுவாங்க.
சொல்றாங்க.
ஒரு தனிப்பட்ட நபருடைய தற்கொலையை பற்றி வந்து கவுண்டர் இப்போ டிபேட் நடத்துவாங்க.
ஐயோ, இந்த மாதிரி லீக் பண்ணுவது வந்து அந்த வன்கொடுமைக்கு நிகரான குற்றம்னு அன்னைக்கு சொன்ன அதே ஆட்கள் இதற்கு பொறுப்பு என்ஐசி, அந்த பொறுப்பை அந்த
ம் என்ஐசி ஏற்றுக்கொண்டது தவறு எங்க மேலதான் சொல்லிட்டு ஏத்துக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டானுங்க. மறுபடியும் அந்த வெளியான அந்த விவரங்களை நியூஸ் மினிட்லையும் பாலிமர்லையும் போட்டது தப்புங்கிறத இவர்கள் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. என்னன்னா இந்த ஒட்டுமொத்த குற்றமும் திமுக மேலையும் தமிழ்நாடு அரசு மேலையும் இருக்கும் நம்பி அவர்கள் வாய் விட்டாங்க.
ம்.
கடைசியில பார்த்தா அது அப்படி இல்லைன்னு ஒண்ணு அந்த டாபிக் அப்படியே மறந்துட்டு அடுத்ததுக்கு போயிடுறாங்க. என்னன்னா இவர்களுக்கு அவர்கள் மீது ஒரு அச்சம், இவர்களை வெளிப்படையாக கண்டிப்பதோ அவர்கள் செய்வது தப்புனே தெரிஞ்சாலும் அதை கண்டிப்பதில் இவர்களுக்கு அச்சம் இருக்குது. என்னன்னா இவர்களுடைய எதிர்காலத்தை அவர்கள் அழித்து விடுவார்கள், ஊடகத்துறையில் பணியாற்ற முடியாத மாதிரி பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவாங்க செய்யக்கூடிய ஆட்கள்லாம்.
ம். ம்.
இப்போ மூத்த பத்திரிகையாளரோ இப்போ இந்த கேங் ஒன்று நின்று தோத்துச்சுல்ல, இவர்கள் எல்லாரும் நினைச்சா மீடியாவில் இவர்களுக்கு வேலையே கிடைக்காம பண்ணிடுவாங்கிறது அதுக்கான
ஆமாம். இல்லை, இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, இவங்களோட உறவு ஒட்டுறவு வச்சுக்கிட்டா எந்த மீடியாவில் வேணாலும் வேலை வாங்கி தருவாங்க, வேலை வாங்கி கொடுப்பாங்கிறனால தான் வந்து விட்டில் பூச்சிகளாக இவங்க நம்பி கூட போகிறாங்க, வேலையும் வாங்கி கொடுக்குறாங்க இவங்க.
வேலைக்கு வச்சுக்கலாம்.
ஏன்னா தன்னலால் ஒருத்தன் அங்கே இருக்கட்டும் அப்படின்னு பல்வேறு நிறுவனங்களுக்குள்ளேயும்
கஞ்சா சங்கர் கெட்ட கேட்டுக்கு ஜட்ஜு அவர் பேர் என்ன, சாமிநாதன் அசிஸ்டண்டா தன்னுடைய அல்லக்கையை கொண்டே சேர்த்தி விடுறானே.
சேர்த்து விட்டாப்ல.
யோசிச்சு பாருங்க. ஏங்க அவரு தான் இவன் மேல கேஸ் போட்டு டைரக்டா தண்டனையே கொடுத்தாரு. தண்டனையே கொடுத்த ஜட்ஜு கிட்ட அசிஸ்டண்டா தன்னுடைய அல்லக்கையவே சேர்த்து விடுறான்னா அது எப்படியான நெக்சஸ் அது?
அதான்
இவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து அவர்கள் மீது இருக்கக்கூடிய அச்சம், கஞ்சா சங்கர் நெக்சஸ், ஷபீர் நெக்சஸ், இதெல்லாம் ஒரே சிலந்தி வலை. இவர்கள் மீது இருக்கக்கூடிய அச்சம் நம்மளுடைய எதிர்காலத்தை அழிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். அந்த அச்சம் நமக்கு கிடையாது. அது பண்ணணும். அன்பழகன் சொன்னாரே ஒரு முறை, இந்த வேலையெல்லாம் எடுத்து போட்டு பண்றதுன்னா வாய்க்கரிசியை போட்டு தாண்டா வந்திருக்கோம், உன்னால் ஆனதை நீ பாரு, என்னால் ஆனதை நான் பார்க்கிறேன்னு சொல்லிட்டு தான் இதுக்குள்ள இறங்கி இருக்கோம்.
ம்.
இப்ப திமுகவிடம் குறைகளே இல்லையா? திமுக ஆட்சியில் தேனாரும் பாலாறும் ஓடுதா? திமுகவை விமர்சிக்கவே கூடாதா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நீ என்னவாக இருந்து விமர்சிக்கிறாய், யாராக இருந்து விமர்சிக்கிறாய்ங்கிறதான் ஒண்ணு. அதிமுகவா இருந்து விமர்சிக்கிறியா, பாஜகவா இருந்து விமர்சிக்கிறியா, சினிமா நடிகரங்க ஆரம்பிக்கக்கூடிய கட்சி அதனுடைய ஆதரவாளர்னு சொல்லி விமர்சிக்கிறியா, எந்த யாரை
நடுவு நிலை போற்றும் ஒரு ஊடகவியலாளராக இருந்து விமர்சிக்கிறியா?
விமர்சிக்கிறியா? அப்படி விமர்சிச்சா நீ எல்லாரையும் விமர்சிக்கணும்.
ம்.
அப்படி இல்லைங்கிறதான பிரச்சனை. ஒரு ஊடகவியலாளங்கிற பாயிண்ட்ல விமர்சிச்சா உண்மையில் என்ன நடந்திருக்கணும்னா, திமுகவுடைய தலைமை வந்து அண்ணாவுக்கு பிறகு 69ல மிகவும் ஒடுக்கப்பட்ட சாதி பின்னணியை சேர்ந்த கலைஞர் கையில வந்து சேருதுங்க.
ம்.
அடுத்த 10 வருடத்திற்குள்ளாகவே அதுவே ஒரு பிரச்சனையாக மறைமுகமாக மாறி திமுகவுக்குள்ளேயே ஒரு பிளவு ஏற்பட்டு உயர்ந்த சாதி மேனன் சாதியைச் சேர்ந்த மலையாளியான எம்ஜிஆரை தலைமையாக கொண்டு இன்னொரு பேரல் டிஎம்கே அதிமுக என்ற பெயரில் உருவெடுக்குது. உள்ளிருந்து பல்வேறு ஒரு செங்குத்து பிளவு போயிடுறாங்க.
உயர் சாதிக்க இவ்வளவுதான்.
அதற்கு பிறகு கலைஞரே எனக்கு தலைவர், அவர் பின்னால் தான் திரள்வோம்னு திமுக சின்னத்தையும் இழக்காமல் கட்சியும் இழக்காமல் அப்படியே இன்னைக்கு வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. இந்த 60 ஆண்டு கால வரலாறுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஊடகங்கள் உண்மையிலேயே யோக்கியமானதாக இருந்திருந்தால் திமுகவை நல்ல நோக்கத்தோடு தான், திமுக நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான், திமுகவை கூட விடுங்க, தமிழ்நாடு நல்ல பாதையில் போக வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் திமுக அரசையும் நாங்கள் விமர்சிக்கிறோம் அப்படின்னு இந்த ஊடகவியலாளர்கள் நடந்து கொண்டிருந்தார். இந்த 60 ஆண்டுகள்ல திமுகவை விட சிறந்த ப்ரோ டிஎம்கேவா, திமுகவை விட முற்போக்கான, திமுகவோட விட மிகச்சிறந்த திட்டங்களை கொண்டு வர்ற, திமுகவை விட ஊழல் குற்றச்சாட்டுகளே இல்லாத ஒரு அரசாங்க சிந்தனை கொண்ட தலைமையை கொண்ட யாரையாவது இந்த 60 ஆண்டுகளில் ஒரு முறை எலெக்ஷன்ல வெற்றி பெறுவதற்கு கொண்டு வந்திருக்கார்களா?
திமுக விட அறிவார்ந்த சிந்தனையோட
இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திமுகவை விமர்சிப்பது என்ற போர்வையில் தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுக்கக்கூடிய வலதுசாரி சக்திகளை கொள்கையில் டயலூட்டான மிகப்பெரிய ஊழல்களை செய்யக்கூடிய சாதி ரீதியாக முற்பட்ட ஆட்களை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு தான் இந்த ஊடகங்கள் 60 ஆண்டுகளாக உழைத்திருக்கிறதே தவிர ஒரு சுச்சுவேஷன்ல கூட அட தமிழ்நாட்டில் அப்படியான கட்சிகளே இல்லைன்னு சொல்ல வரல. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. இப்போ கலைஞர் எதற்கு வந்து திமுக உருவாகலைன்னா நான் கம்யூனிஸ்டா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆப்ஷன் அதான்.
அதுதான் இவர்கள் என்னைக்காவது எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்போ, எம்ஜிஆர் இறந்த பிறகோ, ஜெயலலிதா இறந்த பிறகோ ஒரு இடதுசாரி அமைப்பை மைய நீரோட்ட அரசியலாக மாற்றி அது தலைமை ஏற்கட்டும், திமுகவுக்கு பேரலா ஒரு இடதுசாரி அமைப்பு, விசிக மாதிரியான ஒரு அமைப்பு, அட குறைந்தபட்சம் காங்கிரஸாவது வந்து நிக்கணும்னு இவர்கள் யாராவது உழைத்திருப்பார்களா?
ம்.
அதுக்காக வேலை செஞ்சிருப்பாங்க? செய்ததே கிடையாது. இவர்கள் பாஜக ஜெயிக்கட்டும், திமுகவுக்கு மாற்றா பாஜகவோ, திமுகவுக்கு மாற்றா அதிமுகவோ வென்று ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது
அதாவது திமுகவை வீழ்த்தியே வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வரணும் அவங்களுக்கு.
வரணும் அவர்களுக்கு.
எப்பயுமே ஒரு அதிமுக மாதிரியோ அல்லது பாஜக மாதிரியோ திமுக, ஏன்னா காங்கிரஸ்னால எந்திரிக்க முடியாதுன்னு தெரியும். காங்கிரஸும் திமுகவும் கொள்கை அளவில் இன்றைக்கி ஓரளவு ஒரே அணியில் நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ திமுகவை காலங்காலமாக வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தி தான் அவங்களுக்கு தேவையே தவிர மாற்று சக்தி தேவை கிடையாது. தமிழ்நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்கான ஒரு சக்தி தேவையே இல்லை அவங்களுக்கு.
இவர்கள் எப்போதுமே அதற்காக உழைத்தது கிடையாது.
ம்.
அதனாலதான் சொல்றேன், திமுகவை விட பெட்டரான ஒரு கட்சி வரட்டும், வந்த பிறகு நாங்களே அங்க இருக்கோம், எங்களுக்கு என்னையா வேணும்?
அன்னைக்கு உட்காந்து
திமுகவை விட மிகச்சிறந்த முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய கட்சியை தானே எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி ஒன்று வந்து நீங்க ஆதரிச்சா அது வேற. ஆனால் நீங்கள் காலகாலமாக செய்து கொண்டிருப்பது அதிமுகவையும் பாஜகவை எப்படி ஜெயிக்க வைக்கிறதுங்கிறதுக்காக தான் திமுகவை நோண்டிட்டு இருக்கீங்க. இதை நீங்கள் செய்வதாலேயே திமுகவை எப்போதையும் விட மிக அதிகமாக ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு திமுக தொண்டன் தள்ளப்படுறான்.
ஆமாம், இல்லைங்க, எந்த கட்சியிலையாவது தொண்டை சட்டையை பிடிச்சி பார்த்துருக்கேன் நான். திமுகவில் மட்டும்தான் நடக்குது. தொண்டை சட்டையை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் 3 மாதத்துக்கு ஒரு
திமுகவை விட சிறந்தது வெல்லட்டும்னு இவர்கள் வெளிப்படையாக ஒரு கட்சியை இவனுங்க சொல்லட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் நான் அவனுங்களை புரோக்கர்னு சொல்றேன். புரோக்கர் தான்டா உனக்கு உறுத்துது, நான் உன்னை புரோக்கர்னு சொல்லல, இதுதான்டா திமுகவோட சிறந்த கட்சி, இந்த கட்சி அடுத்த 2026 ஆட்சிக்கு வர்றதுக்காக நான் வந்து வேலை செய்வதை ஒரு ஊடகவியலாளனாக, ஒரு ஆக்டிவிஸ்டாக என்னுடைய கடமையாக கருதுகிறேன் அப்படின்னு நீ ஒரு கட்சியுடைய பேரை சொல்லு.
உறுத்துது. ம். உடச்சி பேசு. ம்.
அதுக்கு அந்த நீ பேரை மட்டும் சொல்லிட்டீன்னா வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் உன்னை புரோக்கர்னு சொல்றதுல இருந்து நீக்கிடுறேன்.
ம். ம். நீக்கிடலாம்.
ஆனா நீ சொல்ல மாட்ட.
ம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.